அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம எதுக்காக வாழ்கிறோம், நம்மளை எந்த கிரகம் நம்மளை ஆதிக்கம் செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இது மூலம் நம்மளும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் எந்த கிரகம் அவங்களுடைய ஆதிக்கத்தோடு வாழ்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க எந்த ஒரு செயல் செஞ்சாலும் எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம், சுயமரியாதைக்காக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தங்க. அடுத்து அவங்க எந்த செயல் செஞ்சாலும் மன நிறைவுக்காகவும் முழு திருப்திக்காக மட்டும்தான் ஒரு செயலை செய்வாங்க. அவங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். இன்னும் சில பேர் ஏதாவது ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வேகமும் துடிப்பும் உடனே செய்யணும்னு சொல்லி அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள சுற்றி உறவுகளும் நண்பர்களும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய சந்தோஷத்துக்காகவே இவங்க வாழுவாங்க. அவங்களுக்கு புதன் பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தங்க. சில பேர் பாரம்பரிய பெருமையை நிலைநாட்டுறதுக்காக வாழுவாங்க. எங்கள் தாத்தா, அப்பா, நான் பாரம்பரியமாக இதை தான் செஞ்சிட்ருக்கோம், இதை தான் செய்வோம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தங்க. இன்னும் சில பேர் வாழ்க்கையோட மேன்மைக்காக வாழ்வாங்க. வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அடையணும்னு நினைப்பாங்க. ஒரு செல்வ செழிப்பை அடையணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தங்க. இன்னும் சில பேர் அவங்களுடைய தனித்தன்மைக்காக அவங்களுடைய வாழ்க்கையை வாழுவாங்க. அவங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். சில பேர் ஆசைக்காகவும் அதிதீவிர ஆசைக்காகவும் பேராசைக்காகவும் வாழ்க்கையை நடத்துவாங்க. அவங்களுக்கு ராகு பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். இன்னும் சில பேர் அவங்க வாழ்க்கை என் திறமைக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு நினச்சி வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு கேதுனுடைய ஆதிக்கம், கேது பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தங்க. நன்றி, வணக்கம்.